Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. உங்க பிறந்த தேதியை கூட்டுனா 7 வருதா? அப்போ இதை பாருங்க. ஜோதிடத்தில் கைரேகை, கிளி, நாடி என பல வகைகள் இருக்கின்றன. இந்த ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு விஷயமாக ஜோதிட பலன்கள் கூறுவார்கள். இவற்றில் ஒன்றுதான் எண் கணித முறை. இதில் ஒவ்வொரு எண்ணை வைத்தும் ஒருவரது வாழ்க்கை எப்படி அமையும் என கூறப்படும். அந்த வகையில் ஒருவரது பிறந்த தேதியை கூட்டினால் எண் 7 வந்தால் அவரது வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பது பற்றி இங்கு காணலாம். கிரக அதிபதி 7ஆம் எண்ணின் அதிபதியாக இருப்பது கேது பகவான். கேது பகவானை ஞானக்காரன் என்றும் கூறுவர். கூட்டு எண் 7. உங்கள் பிறந்த தேதி, மாதம், வருடம் மூன்றையும் கூட்டி அது 7 என்று வந்தால் அவர்களுக்கு பொதுவாக திருமண தடங்கல்களும் தாமதமும் ஏற்படுகின்றன என்று கூறப்படுகிறது. கணவன் மனைவி. இவர்களுக்கு திருமணம் நடந்தாலும் கூட கணவன் மனைவி உறவில் ஏதாவது ஒரு காரணத்தினால் சண்டை பிரச்சனைகள் எழும்.
TV.com.
திருமண நாளும் பிறந்த தேதி மட்டுமன்றி திருமண நாளின் கூட்டு எண் 7 என வருபவர்களுக்கும் இந்த தாக்கம் இருக்கிறது என ஜோதிட வல்லுநர்கள் கூறுகின்றனர். மாற்று என்ன? திருமண தேதியை நாம் கூட்டு எண் 7 வராமல் தடுக்கலாம். ஆனால் பிறந்த தேதி கூட்டு எண் 7 வருவதை நாம் தடுக்க முடியாது. தீர்வு: எனவே பிறந்த தேதி கூட்டு எண் 7 வருபவர்கள் 1, 2, 5, 6 என்ற தேதியில் பிறந்தவர்களை திருமணம் செய்து கொண்டால் இல்வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக அமையும் என்று கூறுகின்றனர். கவனம்! மேலும் இவ்வாறு திருமணம் செய்பவர்கள் அவர்களது திருமண நாளும் 1, 2, 6 தேதிகளாக இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். 8 வேண்டாம். முக்கியமாக பிறந்த தேதி கூட்டு 7 வருபவர்கள் 8ஆம் தேதியில் பிறந்தவர்களை திருமணம் செய்து கொள்ளக்கூடாதாம். 8ஆம் தேதியிலும் திருமணம் செய்து கொள்ளவே கூடாதாம். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.